அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கைக்கு நாம் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கணும். வாழ்க்கைக்கு உண்மையாக இருப்பது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த வாழ்க்கையை எப்படி அணுகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த உடலின் மூலமாக மனதின் மூலமாக நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அணுகுகின்றோம். அப்படி அணுகும் பொழுது நாம் உண்மையாக இருக்க வேண்டும். எப்படின்னா, நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்கணும். இப்போ நம்ம எப்படி இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒருவரிடம் ஒரு விதமான ஒரு முக பாவனையை காணிச்சிக்கிட்டு, இன்னொருத்தரிடம் இன்னொரு விதமான முக பாவனையை காணிச்சிக்கிட்டு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முக பாவனையை காட்டுகின்றோம். அதாவது உங்களை விட உங்களை விட சிறியவர் எளியவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு விதமான கோப உணர்வு, ரொம்ப ரொம்ப ஒரு அவர்களை மதிக்காத மாதிரி, உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க பிடிக்காதவங்க மீது ஒரு மதிப்பே இல்லாத மாதிரி ஒரு விதமான முகபாவனை காட்டுகின்றோம். அதே நேரம் உங்களோட வலியவர் மீது ஒரு மிகவும் பணிவானவர் போன்று ஒரு விதமான மரியாதையுடன் இருப்பது போன்று ஒரு விதமான முகபாவனை, உடல் பாவனைகளை காட்டுகின்றோம். அப்படி அப்படி என்னமோ ஒவ்வொரு உறவுகள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான முக பாவனைகளை காண்பித்துக் கொண்டு நாம் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய உண்மையான ஒரு சுயரூபம் வெளி வருவதில்லை. உண்மையான சுயரூபம் என்பது நமக்குள்ளே இருக்குது. நம்முடைய உணர்ச்சிகளானது அப்படியே நமக்குள்ளே அடை அடங்கி போகுது, தங்கி போகுது, அப்படியே அடிமனதில் பதிந்துவிடும். உணர்ச்சிகளானது முழுமையாக வெளிப்படுவதில்லை. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நமக்குள் காலம் செல்ல செல்ல நமக்குள் ஒரு இனம் புரியாத ஒரு ஆழ்ந்த மனக்கவலை என வர ஆரம்பிச்சிடும். அந்த வயது போகும்போது பார்த்தீங்கன்னா, வயது முதிர்ச்சி அடையும் பொழுது நாம் ஏதோ வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டோமோ, நம் வாழ்க்கையை நம்ம இத்தனை நாட்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு கவலை, துக்கம் உங்கள் முகத்தில் என்ன பண்ணும், தொக்கி தொக்கிக்கிடும், முகத்தில் வந்துடும். இப்போ என்ன காரணம், நிறைய பேர் பாருங்கள், காரு பெரிய பெரிய கார்கள்லாம் போகிறாங்க, எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லா வாய்ப்புகளும் இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா முகத்தில் ஒரு ஆனந்தம் இருக்காது, முகத்தில் ஒரு சிரிப்பே இருக்காது. எவ்வளோ பெரிய காரோ ஏரோப்ளேனில் போனாலும் முகம் வந்து ஒரு சிரிப்பு இல்லாமல் ஏதோ ஒரு எப்பவும் ஒரு டென்ஷனாக ஒரு இரிட்டேட்டிங் ஃபேஸ் தான் இருப்பாங்க பார்க்குறதுக்கு. அவங்கள பார்த்தா பிறருக்கும் என்ன ஆகும், இரிட்டேட் ஆகும். அந்த மாதிரி தான் ஃபேஸ் இருக்கும். இதன் காரணம் அந்த வாழ்க்கைக்கு அவர் உண்மையாக இல்லை. வாழ்க்கை எப்படி இருக்குதோ அந்த காலத்தில் அவங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாமல் தான் நல்ல பேர் வாங்க வேண்டும், தன் பெயர் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விதமான முக பாவனை காண்பித்து கொண்டு ஒரு நாடகம் நாடகத்தில் நாடகம் நடிப்பு நடிகர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வாழவே இல்லை. வாழ்க்கையில் நாம் முழுமையாக செயல்பட்டால், வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம பேர் கெட்டு போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு வஞ்சக புத்தியில், வஞ்சகமான ஒரு மனதில் தான் வாழ்க்கையில் செயல்படாமலே என்ன பண்ணுறாங்க, வெளியே நல்லவன் என்ற பேரில் அப்படியே இருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை என்ன பண்ணுவாங்க, பிறரின் மூலமாக என்ன பண்ணுவாங்க, தனக்கு தேவையான தவறுதலான அனைத்து தேவையில்லாத விஷயங்களையும் பிறரின் மூலம் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் நடத்திக்குப்பாங்க. பிறரின் மூலமாக தனக்கு தேவையானவற்றை அவர் எல்லாம் நடத்தி அவங்க வந்து வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லாம் நடத்திப்பாங்க. ஆனால் தான் நல்லவர் போல தான் முழுமையாக வெளிப்பட்டால் பிறருக்கு தெரிந்து விடுமோ என்று ஒரு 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 வஞ்சகமான எண்ணத்தில் அவங்க வந்து தன்னை வெளிக்காட்டாமலே இருப்பாங்க. இவர்களுடைய கர்மவினை என்பது மிகவும் பயங்கரமானது. இவர்கள் வாழ்க்கைக்கு முற ரொம்ப ஒரு எதிராக போகிறாங்க. இவர்கள் இந்த வாழ்க்கையில் காலம் செல்ல செல்ல வாழ்க்கை வந்து இவர்களை மிகப்பெரிய அளவுக்கு இவர்கள் வந்து வாழ்க்கையினால் பாதிக்கப்படுவார்கள். வயது, உடல் எல்லாம் ஒரு வீக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. இவர்களுக்கு அந்த கர்ம வினையானது, மனப்பதிவுகள் ஆனது மிகவும் தீவிரமாக இருக்கும். இவர்கள் இதிலிருந்து வெளிவருவது மிகவும் கடினம். அதனால் வாழ்க்கைக்கு நம்ம உண்மையாக இருந்தோம்னா, நம்ம வாழ்க்கையில் பணக்காரங்களாக ஆனாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எதுக்கும் கவலைப்பட மாட்டோம். ஓகே, வாழ்க்கை நமக்கு இந்த நேரம் இந்த காலத்தில் நாம் வாழ்க்கை இதுதான் கொடுத்துருக்காங்க, அதை நினைத்து நாம் என்ன பண்ணுவோம், நம்ம மனதளவில் திருப்தி அடைந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போய் போயிட்டுருப்போம். அதனால் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் நம் கண்களை மூடி நமக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், பிறருக்கு தீங்கு விளைவிக்க மாட்டோம் என்று ஒரு நல்ல நல்ல எண்ணங்களை நமக்குள்ளே என்ன பண்ண விதைக்க வேண்டும். இதுதான் தியானம். இதே மாதிரி நம்ம தியானத்தை வளர்த்து கொண்டோம்னால் நம்ம வாழ்க்கைக்கு உண்மையாக இருப்போம். வாழ்க்கையும் நம் உடலும் மனமும் என்ன பண்ணுவோம், புத்துணர்ச்சி பெறும். அனைவருக்கும் நன்றி.